ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
Dindigul மாவட்டம் பழனி மலை மீது மேற்கொள்ளப்படும் கட்டுமானங்களால் மலைக்கும் பக்தர்களின் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் ஏற்படுவதால் அதற்கு தடை விதிக்க கோரி தாக்கலான வழக்கில் சுற்றுலாத்துறை முதன்மைச் செயலர் பதிலளிக்க உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவிட்டது. பழனியைச் சேர்ந்த செந்தில்குமார் தாக்கல் செய்த பொதுநல மனுவில் சிவகிரி என்ற பழனிமலை உச்சியில் அறுபடை வீடுகளுள் ஒன்றான முருகன் கோவில் உள்ள முருகன் சிலை நவபாஷாணம் கொண்டு 18 சித்தர்களில் ஒருவரான போகரால் உருவாக்கப்பட்டது. கோவிலுக்கு செல்ல படிக்கட்டுகள், யானை பாதை உள்ள நிலையில் வயதானவர்கள் விஐபிக்களுக்காக 50 ஆண்டுகளுக்கு முன் மலை மீது 3 தண்டவாளங்கள் மூலம் விஞ்ச் போக்குவரத்திற்கும் ஒரு ரோப் கார் போக்குவரத்தும் செயல்பட்டு வருகிறது. இப்போது இந்து அறநிலையத்துறை சார்பில் 254 கோடி ரூபாயில் கூடுதலாக ரோப் கார், விஞ்ச் சேவை உட்பட பல்வேறு கட்டுமானங்கள் மலை மீது மேற்கொள்ளப்படுகின்றன. மென் பாறைகளால் ஆன மலையின் செங்குத்தான உணர்திறன் வாய்ந்த சரிவுகளில் மேலும் கட்டுமானங்களை கட்டுவது பாதுகாப்பற்ற சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது. புவி தொழில்நுட்ப விசாரணையோ சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடோ நடத்தப்படாமல் அறநிலையத்துறையும் கோவில் நிர்வாகமும் இத்தகைய கட்டுமானங்களை கட்ட முயற்சித்தால் மண் அதனின் உறுதித்தன்மையை இழந்து நிலச்சரிவுகள் ஏற்பட்டு மலை பாதுகாப்பு கேள்விக்குறியாவதுடன் பக்தர்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கும். இத்தகைய கட்டுமானங்களால் கோவில் நிதி வீணடிக்கப்படுவதால் கட்டுமானங்கள் மேற்கொள்ள தடை விதிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இதையடுத்து நீதிபதிகள் அனிதா சுமந்த், சி. குமரப்பன் அமர்வு முன்பு மனு விசாரணைக்கு வந்தபோது சுற்றுலாத்துறை முதன்மைச் செயலர், சுரங்கம் மற்றும் கனிமவளத்துறை கமிஷனர், கோவில் நிர்வாகம் பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு விசாரணையை டிசம்பர் 3ஆம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர்.